மதத்தின் பெயரால் சக நடிகர்களை மிரட்டி வரும் பவன் கல்யாண்.
చాలు, ఎనఫ్ ఆఫ్ this. ఇష్టానికి మాట్లాడుతా ఉన్నారు సనాతన ధర్మం మీద.
அவர் ஒரு இந்துவே அல்ல, கிறிஸ்தவர் என பரவும் வைரல் வீடியோ வெளியிட்டது வேறு யாருமல்ல, பாஜக.
అసలు పవన్ కళ్యాణ్ మీరు హిందువా లేక అసలు మీరు ఎవరు? ఆ పార్టీలో ఎవరు హిందువులు లేరా? మీరు కూడా కన్వర్ట్ అయిపోయినారా?
இந்த வீடியோவில் பேசுபவர் பாஜகவின் சர்ச்சைக்குரிய தலைவர் ராஜா சிங் எம்எல்ஏ. இவர் என்ன பேசுகிறார் என்றால், பவன் கல்யாண் அவர்களே, நீங்கள் இந்து மதத்திற்கு எதிராக உள்ளீர்கள், உங்கள் கட்சியில் யாரும் ஹிந்துக்கள் இல்லையா, நீங்களும் மதம் மாறிவிட்டீர்களா என்று கேள்வி எழுப்புகின்றார். பவன் கல்யாணை நோக்கி மதம் மாறிவிட்டீர்களா என அவர் கேள்வி எழுப்பியதற்கு முக்கிய காரணம் உள்ளது. எனினும் இந்த வீடியோ 2019ஆம் ஆண்டு வெளியானது. தற்போது பவன் கல்யாணுடன் பாஜக கூட்டணி வைத்தால் அவரது மதத்தை பற்றி பேசுவதை நிறுத்தி கொண்டது. தற்போது பவன் கல்யாண் திருப்பதி லட்டு விவகாரத்தை கையில் எடுத்திருக்கும் நிலையில் பவன் கல்யாணின் தனிப்பட்ட வாழ்க்கை, மதம் குறித்து எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியுள்ளன. அதில்தான் பெரிய ட்விஸ்டே உள்ளது. பவன் கல்யாணின் மனைவி ரஷ்யாவை சேர்ந்த கிறிஸ்தவர். அவரது மகள் மற்றும் மகனும் கிறிஸ்தவ பெயர்களுடன் கிறிஸ்தவர்களாகவே வாழ்ந்து வருகின்றனர். இதுதான் எதிர்க்கட்சிகளுக்கு தற்போது கிடைத்துள்ள ஆயுதம் என்றே கூறலாம். இந்த ஆயுதத்தை தான் முன்னர் பாஜக பயன்படுத்தி வந்தது. சரி, பவன் கல்யாண் ஏன் கிறிஸ்தவ பெண்ணை திருமணம் செய்தார் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். பவன் கல்யாணின் தற்போதைய மனைவி அனா லெஷ்னேவா ரஷ்யாவை சேர்ந்த நடிகை மற்றும் பெண் தொழிலதிபர் ஆவார். வழக்கமாக தெலுங்கு நடிகர்கள் தங்களது பெயர்களுடன் தங்களது சாதி மற்றும் குடும்ப பெயர்களை சேர்த்துக் கொள்வார்கள். அந்த நடிகர்களை திருமணம் செய்யும் மனைவியும் அந்த குடும்ப பெயர்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக நடிகை சமந்தா நாக சைத்தன்யாவை திருமணம் செய்த பிறகு சமந்தா அக்கினேனி என்ற நாகார்ஜுனாவின் குடும்ப பெயருடன் சுற்றி திரிந்து வந்தார். தற்போது விவாகரத்து ஆனவுடன் மீண்டும் சமந்தா ரூத் பிரபுவாக மாறியுள்ளார். கேரள கிறிஸ்தவ பெண்ணான சமந்தா இந்து மதத்திற்கும் மாறியிருந்தார். ஆனால் பவன் கல்யாணின் தற்போதைய மனைவி அனா லெஷ்னேவா தெலுங்கு நடிகர்களின் வழக்கத்தை எல்லாம் காலால் எட்டி உதைத்து விட்டார். அவர் மதம் மாறவில்லை, பெயரையும் மாற்றிக்கொள்ளவில்லை. மேலும் அவருக்கும் பவன் கல்யாணுக்கும் பிறந்த ஆண் குழந்தைக்கு மார்க் சங்கர் பாவனோவிச் என்றும் பெண் குழந்தைக்கு பொலினா அஞ்சனா பாவ்னோவா என்ற ரஷ்ய கிறிஸ்தவ பெயரையும் சூட்டியுள்ளார். இதுதான் தற்போது எதிர்க்கட்சிகளின் வாய்க்கு அவலாக அமைந்துள்ளது. மேலும் பவன் கல்யாணின் கடந்த காலங்களையும் தோண்டி எடுத்துள்ளனர். பவன் கல்யாணின் முதல் மனைவி நந்தினி 19 வயது பெண்ணாக அப்போது இருந்த நந்தினியை 1997ஆம் ஆண்டு பவன் கல்யாண் திருமணம் செய்தார். அவருடன் வாழ்ந்து கொண்டிருந்த போதே ரேணு தேசாய் என்ற மராத்திய நடிகையுடன் காதலில் விழுந்தார். இந்நிலையில் பவன் கல்யாண் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த முதல் மனைவி நந்தினி பவன் கல்யாண் வீட்டிற்கு வருவதில்லை என்றும் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து பலதார மண வாழ்க்கையில் உள்ளதாக குற்றம் சாட்டினார். இது குறித்து நீதிமன்றத்தில் விளக்கமளித்த பவன் கல்யாண் ரேணு தேசாயுடன் திருமணம் கடந்த உறவில் உள்ளதாகவும் அவரை இன்னும் திருமணம் செய்யவில்லை என்று கூறி தப்பினார். இதனையடுத்து 2 வருடத்தில் நந்தினியை விவாகரத்து செய்துவிட்டு ரேணு தேசாயை இரண்டாவதாக திருமணம் செய்தார். இந்த தம்பதிக்கு 2 குழந்தைகள் பிறந்தது. ஆனால் இரண்டாவது குழந்தை பிறந்த சில மாதங்களிலேயே மூன்றாவதாக ரஷ்ய நடிகை மற்றும் மாடல் அழகியான அனா லெஷ்னேவாவுடன் காதலில் விழுந்தார். இதனால் இரண்டாவது மனைவி ரேணு தேசாயை கழற்றிவிட்டு மூன்றாவது திருமணம் செய்து கொண்டார். இது குறித்து சமூக வலைதளத்தில் தனது வேதனையை பதிவிட்ட ரேணு தேசாய் இந்த திருமணத்தில் இருந்து தான் வெளியேறவில்லை என்றும் பவன் கல்யாண் தான் வேறொரு பெண்ணுடன் சென்று விட்டார் என்று குறிப்பிட்டிருந்தார். மதம் மாறாமல் பெயரை மாற்றாமல் தனது குழந்தைகளுக்கும் ரஷ்ய கிறிஸ்தவ பெயரை சூட்டும் அளவிற்கு அனா லெஷ்னேவாவிற்கு பவன் கல்யாண் இவ்வளவு உரிமையை கொடுத்துள்ளதற்கு ஒரு காரணத்தை எதிர்க்கட்சிகள் குறிப்பிடுகின்றனர். அதுதான் இன்னொரு ட்விஸ்ட். சினிமாவில் சம்பாதித்தது குடும்ப சொத்து என பவன் கல்யாணுக்கு சுமார் 100 கோடி ரூபாய் சொத்து மட்டுமே உள்ளதாகவும், ஆனால் மூன்றாவது மனைவி அனா லெஷ்னேவாவிற்கு 2000 கோடி ரூபாய் சொத்து உள்ளதாகவும் கூறுகின்றனர். சிங்கப்பூர் உள்ளிட்ட பல இடங்களில் அவருக்கு சங்கிலி தொடர் உணவு விடுதிகள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். எனவே கிறிஸ்தவ மனைவி, கிறிஸ்தவ குழந்தைகள், கிறிஸ்தவரின் பணம் என வீட்டிலேயே மாற்று மதத்தை வைத்துக் கொண்டு இந்து மத உணர்வுகளை தூண்ட உங்களுக்கு எப்படி மனம் வருகிறது என YSR Congress தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அவரது அரசியல் பயணத்தை தொடர மனைவியின் பணம்தான் அவருக்கு உதவியதாகவும் கூறுகின்றனர். இதில் இன்னொரு ட்விஸ்ட், தற்போது துணை முதலமைச்சர் ஆகியிருக்கும் நிலையில் தனது அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டும் தனது மனைவி தனது குடும்ப உறுப்பினர்களை மதிக்காமல் நடந்து கொள்கிறார் என்று கூறி மூன்றாவது மனைவியும் பவன் கல்யாண் விவாகரத்து செய்ய உள்ளதாக தேர்தலுக்கு முன்னரே தகவல் பரவியது. ஆனால் வெற்றி கொண்டாட்டத்தில் அன்னா லெஷ்னேவா கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.